ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர் ஆண்டவரை
எடுத்து வாசி.
அவர்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
ஆப்பிள் மரம் ஆப்பிள் மரம் ஒலிவ மரம் ஏறக்குறைய ஒரே நிலைதான்.
ஒரே இது. ம்
ஏன்னா கொஞ்சம் காலகாலம் ஆகுந்த போது ஒலிவ மரங்கள் வந்து தூறு கணத்துக்கிட்டே போகும், அவ்வளோ.
சரி,
மரம் பெருசாக போகாது, தூறு கணத்துக்கிட்டு. ஆனால் கேதுரு மரம் என்பது கீழிருந்து மேல் வரை அது ஒரே அளவு இருக்கும், உயர்ந்து இருக்கும். கேதுரு மரம், கருங்காலி மரம்லாம் சொல்கிறோம்ல, அந்த மரங்கள் எல்லாம் சவ அதே மாதிரி தேக்கு மரம், இவையெல்லாம் பறந்து விரிந்து கீழே இருந்து மேலே வர ஒரே அளவு போயிட்டு இருக்கும்.
பிரம்மாண்ட பிரம்மாண்டமான மரம். ஆமாம்,
அந்த மரங்களால் பயன்பாடு உண்டு நமக்கு. மற்ற மரங்கள் கீழேருந்து கிளையா போயிரும்ல, கிளையா போகிற போது அந்த எல்லாமே கிளைக்கு போயிடும்.
கீழே உண்மைதான்.
இது அப்படியே ஊசி மாதிரி போயிட்டே இருக்கும். கீ கீழே பெருத்து மேலே சிறுத்து போயிடும். அதனுடைய சக்தி எல்லாமே, ஆற்றல் எல்லாமே கிளைகளுக்கு போய்விடும்.
பலகையாக போடும் பொழுது கனவு அதிகம்.
கேதுரு மரம் அப்படி இல்லை, இல்லை உயர்ந்து அப்படியே போயிட்டே இருக்கும், கிளைகள் அதிகம் இல்லாமல். தேக்கு மரம் கிளைகள் இல்லாமல் மேலே போயிட்டே இருக்குல்ல,
உண்மைதான்,
அந்த சூழல் அவ்வளவு. அதனால தான் அது கீழே வந்து அவ்வளவு பத்து பேர் சேர்ந்தா தான். எனவே இந்த கேதுரு மரம் முதல் பாருங்க, ஒப்பிடுவதை பாருங்கள், சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரை. ஈசோப்பு என்பது நாணல்,
கண்டிப்பாக.
அப்படியே காற்றுக்கு ஆடக்கூடியது, மெல்லிதானது. இந்த மெல்லிதான ஈசோப்பிலிருந்து மிக வலிமையான கேதுரு மரம் வரை அவன் அறிந்திருக்கிறான். அவனுடைய ஞானம் சிறந்திருக்கிறது. எல்லாத்தையும் பேசியிருக்கிறான். அது மட்டுமல்ல, நடப்பன பரப்பன ஊர்வன நீந்துவன உயிரினங்களில் எந்த பாகுபாடும் இல்லாமல் நடப்பன ஊர்வன பரப்பன நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினான்.
பாகுபாடு இல்லை,
அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் அறிவு கூர்மை உள்ளவனாக இருந்திருக்கிறான். எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறான்.
இன்க்ளூசிவ் சொல்கிறது போல
ம் எல்லாத்தையும் பார்த்திருக்கிறான். அது என்னென்ன, தவளை எப்படி சத்தம் போடுது, தவளை எப்படி தாவி குதிக்குது, தவளை எங்கே வாழுகிறது, நீரிலும் தண்ணி நிலத்திலும் வாழுகிறது தவளை என்று எல்லாவற்றையும் பற்றிய அறிவு அவனுக்கு தெரிந்திருக்கிறது.
நிலத்திலும்
அதனால தான் நீதிமொழிகளில் வந்து பல உயிரினங்களை வந்து உதாரணமாக சொல்லுகிறான். மனிதனை பற்றி தொடர்புபடுத்தி பேசுகின்ற போது விலங்குகளையும் அவன் அதை உரசி பார்க்க முடிகிறது அவனால். வலிமைக்கு சிங்கத்தை உதாரணமாக சொல்றான். நயவஞ்சகத்துக்கு நரியை உதாரணமாக சொல்ல முடிகிறது. அப்படின்னா இவையெல்லாம் இந்த விலங்குகளை எல்லாம் அவன் சரியாக பார்த்திருக்கிறான், படித்திருக்கிறான், குணங்களை அறிந்திருக்கிறான்.
அவருடைய குணங்களையும் அறிந்திருக்கு,
ஒரு வெட்டுக்கிளியை பார்க்கிற போது அதனுடைய அழிவுத்தன்மை அவனால் சுட்டி காட்ட முடிகிறது. வெட்டுக்கிளி போகிற இடத்துல வந்து எதுவுமே இருக்காது, எத்த எல்லாத்தையும் சாப்பிட்ரும்.
சாப்பிட்றோம்,
அழிவினுடைய அடையாளம்.
பசுமை எல்லாத்தையும் முழுமையாக அழித்துவிடும்.
ஆக இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு மனிதனுடைய அமைதியான குணத்திற்கு ஒரு செம்மறியாட்டை அவன் உதாரணமாக சொல்ல முடிகிறது. இந்த விலங்குகளையும் உதாரணமாக சொல்லி மனிதனுடைய குணங்களை அறிமுகப்படுத்த முடிகிறது. நீதிமொழிகளாக இருந்தாலும் சரி, திருப்பாடல்களாக இருந்தாலும் சரி, கலைமா நீரோடைய ஆர்வமுடன் நாடுவது போல் இறைவா என் உள்ளம் உம்மீது வேட்கை கொண்டுள்ளது அப்படின்னு தாவீது பாடுகிறான்னா, இப்போ கலைமானை அவன் பார்த்திருக்கிறான். இந்த கலைமான் எப்படி நீர் அருகில் வருது, அதை ஆர்வத்தோடு அப்படியே வந்து தண்ணியை குடிக்குது அப்படின்னு அவனை அவன் பார்த்துருக்கிறான். பார்த்ததுனால தான் அந்த ஆர்வத்தை இறைவன் மீது இருக்கிற ஆர்வத்தோடு இணைத்து பேச முடிகிறது. இதைத்தானே ஞானம்னு சொல்கிறோம் நம்ம, இதைத்தானே அறிவுக்கூர்மை என்று சொல்கிறோம். நான் பார்க்கின்ற ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு உயிரையும் என்னால் இணைத்து பார்க்க முடிகிறது.
உண்மைதான்.
சிங்கத்தின் வேகம் யூதாவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அப்போ யூதா வந்து சிங்கத்துக்கு வலிமை, சிங்கத்தினுடைய வலிமையை கொண்டு இருக்கிறான் என்று பொருள். அப்போ இதெல்லாம் எப்போ வரும்? இந்த உயிரினங்களோடு அவனுக்கு இருக்கிற தொடர்பு, அது அடிப்படை தான். அதான் அவன் வீட்டுக்கே வருது எல்லாமே. அவனுடைய வீட்டிலே உணவுகளாக எல்லா உயிரினங்களுமே வருகிறது அல்லவா?
அது
சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோழிகள், கலைமான்கள், குதிரைகள், ஆடுகள், கொழுத்த மாடுகள், மேய்ச்சலிருந்து வந்த மாடுகள், இவ்வளவும் அவன் வீட்டுக்குள்ளே நுழையுது. அவனுடைய மேஜைக்கு வருகிறது, உணவறைக்கு வருகிறது.
மேஜைக்கு வருகிறது, உணவறைக்கு
அதனால எல்லாவற்றையும் அவன் அறிந்திருக்கிறான். முப்பத்தி நான்காவது வசனம்,
சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தை சார்ந்தவர் அவரை நாடி வந்தனர். அவரது ஞானத்தை பற்றி கேள்வியுற்ற உலக மன்னர் அனைவரும்
அவரை தேடி வந்தனர்.
அவரை தேடி வந்தனர்.
பல்வேறு இனத்தைச் சேர்ந்தவர்களும் நாடி வந்தனர், மன்னர்களும் தேடி வந்தனர். ஷேபா நாட்டு அரசி அவனை தேடி வந்தாள் என்று பின்னால நம்ம பார்ப்போம் பத்தாம் அதிகாரத்தில். ஆக அவனுடைய ஞானம் எந்த அளவுக்கு பெருமை மிக்கதாக, சிறப்பு மிக்கதாக, சீருடையதாக இருந்தது என்றால் எல்லாரும் அவனை தேடி வந்தார்கள். அப்ப ஞானி என்றாலே ஞானி வந்து போக மாட்டான், அவனை தேடித்தான் மற்றவர்கள் வருவார். அதனால தான் அவனை ஞானி என்று சொல்கிறார். அவன் ஏற்கனவே எல்லாத்தையும் தேடி வச்சிருக்கிறான். புதையல் அவனிடத்துல இருக்கிறது.
இருக்குது, அவருடைய களத்தில் இருக்கிறது
அந்த புதையலை வந்து அவன் அப்படியே அவனை இந்த புதையலை தேடி வர்றாங்க, புதையலை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போறாங்க. அவனைத்தான் ஞானி என்று சொல்கிறோம். நான் தேடி போனால் நான் ஞானி கிடையாது, என்னை தேடி ஒருவர் வருகின்ற போது நான் ஞானி ஆகிறேன். அப்போ என்னிடத்துல புதையல் நிறையா இருக்குது, அந்த புதையலை வந்து மற்றவங்கள் வந்து பெற முடியும். இந்த ஞானம் என்பது ஒரு புதையல், கிடைக்காத புதையல். அந்த புதையலை தேடி மக்கள் வருகிறார்கள்.
சொல்லுவாங்களே, அது போல தேவபயம்தான் ஞானத்தினுடைய அடித்தளம், தொடக்கம்.
தொடக்கம், ஞானத்தினுடைய தொடக்கம்.
தந்தையவர்களே, இந்த நான்காவது அதிகாரத்தை நாம் நான்கு பிரிவாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை அடிப்படையில் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் என்ன ஒரு செய்தியை நாம் பெற்றுக்கொள்ளலாம்?
இந்த நான்கு அதிகாரத்தில் நான்கு பகுதிகளை பார்த்திருக்கிறோம். முதலாவது அரண்மனை அலுவலர்களை பற்றி பேசினோம். ரெண்டாவது பனிரெண்டு குலங்கள் உடைக்கப்பட்டு அதற்கு பதிலாக பனிரெண்டு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டு பனிரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது நாடு என்று சொன்னோம்.
ஆளுநர்கள்
அப்புறம் அது மட்டுமல்ல, ஆட்சிக்குட்பட்ட பிற நாடுகள் எந்த அளவுக்கு சாலமோனோடு அதிகாரத்தில் இருந்தன என்று பார்த்தோம். சாலமோனுடைய ஞானத்தை பற்றியும் நாம் பேசினோம். ஆக இந்த பகுதிகளில் சாலமோனுடைய ஆளுமைத்தன்மை இங்கே முன்னிலை பெறுகிறது. ஒரு தலைவனாக இருக்கிறவன் எப்படி இருக்கணும், என்பதற்கு ஒரு அறிகுறியாகத்தான், ஒரு மைல்கல்லாகத்தான் சாலமோன் இந்த நிலையில் நமக்கு முன்னிலைப்படுத்தப்படுகிறான். ஒரு தலைவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்க வேண்டும், ஞானியாக இருக்க வேண்டும். பிளேட்டோ சொல்லுவார், ஒரு தத்துவம் படித்தவன் தான் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த உலகத்தை ஆளக்கூடியவன் எ பிலாசபி கிங், தத்துவ அரசன், தத்துவம் அறிந்த அரசன். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது சாலமோன் வந்து உயர்ந்த ஞானி, அவன் உண்மையிலே அரசாள தகுதியுடையவன் அப்படின்னா இன்றைக்கு வாழுகின்ற அல்லது ஆட்சியாளர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கும். ஆட்சியாளர் மட்டுமில்லை, எந்த தலைவனாக இருந்தாலும் சரி, சமய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, சமூக தலைவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட சிந்தனையாளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு சாலமோன் ஒரு முன்மாதிரி என்று தான் சொல்ல வேண்டும். அவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான், எல்லாவற்றையும் பற்றி தெளிவு அவனிடத்தில் இருக்கிறது. நடப்பன, பரப்பன, ஊர்வன என்று எல்லாவற்றையும் அவன் அறிந்திருக்கிறான்.
இந்த விலங்குகளுடைய ஒரு தன்மையும் புரிந்து அதை மனித தன்மையோடு பொருத்தி பார்க்கின்ற
பொருத்தி பார்க்கக்கூடிய அந்த அனுபவம் அவனுக்கு பட்டனுபவம் இருக்கிறது, படிப்பறிவும் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பட்டறிவும் படிப்பறிவும் உடையவர்களாக தலைவர்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு என்ன பிரச்சனை, நம்முடைய தலைவர்களில் பலர் வந்து இதில் வந்து சோடை போகிறார்கள். சமய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, சமூக தலைவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு குறுகிய மனப்பான்மை உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். தங்களுடைய இனம், தங்களுடைய நாடு, தங்களுடைய மொழி, தங்களுடைய என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே போயிடறாங்க.
குறுகி போய்விடுகிறார்கள்.
ஒரு பரந்து அவர்களால் சிந்திக்க முடியவில்லை. சாலமோன் எல்லா நாடுகளோடும் தொடர்புகளை வைத்திருந்தான். எல்லா நாடுகளோடும் நாடுகளும் அவனை வந்து ப சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் இத்தகைய தலைவர்கள் தான் வேண்டும் நமக்கு. ஒரு பரந்த சிந்தனையாளர்களாக நம்முடைய தலைவர்கள் இருக்க வேண்டும். அதனால சாலமோனுடைய இந்த மாதிரி வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவன் எப்படி அவன் வந்து பார்க்கிறான், அதாவது சாலமோன் தான் ஒரு ஞானத்தினுடைய ஒட்டுமொத்தம்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியல,
இருந்தாலும் அவனுடைய பார்வையில் அவனால் பரந்து பார்க்க முடிந்தது, விரிந்து பார்க்க முடிந்தது, அவனுடைய பார்வையை விசாலமாக்க முடிந்தது. விசாலம் என்பது வடமொழி, அதை பரந்து பார்க்க முடிந்தது. அப்படிப்பட்ட பார்வைகள் இன்றைக்கு தலைவர்களுக்கு வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் தலைவர்களாக வர வேண்டும். வேண்டும் என்பதை விட வர வேண்டும்,
வர வேண்டும். அது
வரவும் விரும்பணும்.
வர வேண்டும் என்பது மட்டுமல்ல, வர விரும்பணும் அப்படிப்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு சூழல் அரசியலாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, சமயமாக இருந்தாலும் சரி, அந்த குறுகிய வட்டம், அதில் ஒரு சிலர் அப்படிப்பட்டவர்களைத்தான் விரும்புகிறார். ஏன்னா அவங்களுக்கு சாதகம்.
மாட்டிக்கொண்டு விட்டார்களா இல்லை
இல்லை இல்லை, அவங்களுக்கு சாதகம் அது. அப்படி அவங்க பறந்து விரிந்தால் இவங்களுக்கு பொழப்பு நடக்காது. குறுகிய வட்ட குறுகிய பார்வை உள்ளவர்களாக இருந்தால்தான் இவங்களுடைய தொழிலுக்கு அது பயன் தரும். அதனால் என்ன பண்ணிடுவாங்க அப்படிப்பட்ட தலைவர்கள், இந்த குறுகிய மனப்பான்மை உள்ளவர்களுடைய கைதிகளாக, சிறை கைதிகளாக மாறிவிடுவார்கள்.
ஆங்கிலத்தில் பினாமின்னு சொல்கிறது போல.
கை சிறை கைதிகளாக மாறிவிடுவார்கள். குறுகிய மனப்பான்மையுடையவர்கள் அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால அப்படிப்பட்டவர்களுடைய சிறைக்குள் போய் புகுந்து விடுவார்கள். அது வெளியே வர்றது கடினம்.
நன்றி தந்தையே.
ம்
அழகாக அற்புதமாக இந்த அரசர்கள் முதல் புத்தகத்தில் நான்காம் அதிகாரத்தில் இருக்கிற நான்கு பிரிவுகளை பற்றி அழகாக சொன்னீங்க.
ம்
எவ்வாறு சாலமோனுடைய அவருடைய வாழ்க்கை வளர்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அவங்களுடைய அரசாட்சியில் எப்படி புதிய புதிய ஆளுநர்களை உருவாக்கி பன்னிரெண்டு கோத்திரங்கள் குலங்களுடைய தலைவர்களை எல்லாம் மாற்றியிருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக பல நாடுகள், அண்டை நாடுகள் எல்லாம் அவருடைய
ஞானத்தை
கரங்களில் கீழ் வருகிறது. அடுத்தது அவருடைய ஞானத்தை மெச்சுகிறார்கள். பலர் வந்து அவரை தேடி வந்து ஞானத்தை அவரிடமிருந்து இருக்கிற ஞானத்தை பெற்றுக்கொள்கின்ற அளவுக்கு பலர் வந்தார்கள் என்ற செய்தியை. எனவே அதற்கு அடுத்தபடியாக எப்படி இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் விசாலமான பார்வை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று அழகாக சொன்னிருந்தீங்க. மிக்க நன்றி தந்தையே.
நன்றி.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் நான்கு. சாலமோன் அரசர் இஸ்ரயேலர் அனைவர் மீதும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவருடன் இருந்த அதிகாரிகள் இவர்களே: குரு சாதோக்கின் மகன் அசரியா, தலைமைச் செயலர் சீசாவின் மைந்தர் எலிகோரேபு அகியா, அமைச்சன் அகிலூதின் மகன் யோசபாத்து, படைத்தலைவன் யோயாத்தாவின் மகன் பெனாயா, குருக்கள் சாதோக்கு அபியத்தார், தலைமை கண்காணிப்பாளன் நாத்தானின் மகன் அசரியா, அரசரின் ஆலோசகன் நாத்தானின் மகன் குரு சாபூது, அரண்மனை மேற்பார்வையாளன் அகிசார், கட்டாய வேலைக்காரர் மேற்பார்வையாளன் அப்தாவின் மகன் அதோனிராம். இஸ்ரேல் நாடெங்கும் சாலமோனின் கீழ் பன்னிரு ஆளுநர் இருந்தனர். அவர்கள் அரசருக்கும் அவரது அரண்மனைக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரித்து கொடுத்து வந்தார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஒருவராக ஆண்டு முழுவதும் தேவையான பொருள்களை சேகரித்து தந்தார்கள். அவர்களின் பெயர்கள்: பென்கூர், மலைநாடான எப்ராயிம் இவனுக்கு உரியது. பென்தெக்கர், மாக்காசு, சாயல்பிம், பெத்சமேசு, ஏலோன் பெத்கானான் ஆகிய நகர்கள் இவனுக்கு உரியவை. பென்கெசது, அருபோத்து, சோக்கோவும் ஏபேர் பகுதி முழுவதும் இவனுக்கு உரியவை. சாலமோனின் மகள் தாப்பாத்தின் கணவன் பென் அபினதாபு, நாபத்தோர் பகுதி முழுவதும் இவனுக்கு உரியது. அகிலூதின் மகன் பாகனா, தானாக்கு, மெகிதோ, பெத்சான் நகர்ப்பகுதிகளும் சாரத்தானை அடுத்து இஸ்ரேலுக்கு தெற்கே பெத்சானிலிருந்து ஆபேல் மெகோலா வரை யோக்மயாமின் மறுபக்கம் உள்ள பகுதியும் இவனுக்குரியவை. பென்கெபர், ராமோத்து கிளையாதும் மனாசேயின் மகன் யாயிற்கு சொந்தமான கிளையாது நாட்டு சிற்றூர்களும் பாசானிலுள்ள அர்கோபு நாட்டின் மதிர்ச்சுவர்களும் வெண்கல குறுக்கு கம்பிகளும் கொண்ட அறுபது நகர்களும் இவனுக்கு உரியவை. இத்தோவின் மகன் அகினதாபு மகனையும் இவனுக்கு உரியது. சாலமோனின் மகள் பாஸ்மத்தின் கணவன் அகிமாசு நப்தலி இவனுக்கு உரியது. ஊசாயின் மகன் பாகனா, ஆசேர், பெயலோத்து இவனுக்கு உரியவை. பாருவாகின் மகன் யோசபாத்து, இசக்கார் இவனுக்கு உரியது. ஏலாவின் மகன் சிமயி, பென்யமீன் இவனுக்கு உரியது. ஊரியின் மகன் கெபேர், எமேரியரின் மகன் சீகோனுக்கும் பாசானின் மன்னன் ஓகுக்கும் உரியதாயிருந்த கிளையாது நாடு இவனுக்கு உரியது. இவர்களை தவிர யூதா பகுதிக்கு ஆளுநர் ஒருவர் இருந்தார். யூதா இஸ்ராயேல் மக்கள் கடற்கரை மணலை போல் திரளாயிருந்தனர். உண்டு குடித்து மகிழ்ந்திருந்தனர். சாலமோன் யூப்ரத்தீஸ் தொடங்கி பெலிஸ்தியரின் நாடு வரையிலும் எகிப்தின் எல்லை வரையிலும் இருந்த நாடுகளின் மேலும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் அந்நாடுகளின் மக்கள் சாலமோனுக்கு கப்பம் கட்டி அடிபணிந்திருந்தனர். சாலமோன் வீட்டில் நாள்தோறும் உணவுக்காக தேவைப்பட்டவை முப்பது கலம் மிருதுவான மாவு, அறுபது கலம் நொய், கொழுத்த மாடுகள் பத்து, மேய்ச்சலிலிருந்து வந்த மாடுகள் இருபது, ஆடுகள் நூறு, கலைமான்கள், சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோழிகள் ஆகியவை. திப்சாவிலிருந்து காசா வரையிலும் யூப்ரத்தீசின் மேற்கு புறத்தில் உள்ள நாடுகள் அனைத்தின் மீதும் அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசுகள் அனைத்தின் மீதும் அவர் ஆட்சி செலுத்தி வந்தார். எல்லைப்புற பகுதிகள் அனைத்திலும் அமைதி நிலவியது. சாலமோனின் வாழ்நாள் எல்லாம் தான் முதல் பெயர்சேபா வரையிலும் பரவியிருந்த யூதா இஸ்ரேல் மக்கள் பாதுகாப்புடன் வாழ்ந்தனர். அவர்களுள் ஒவ்வொருவரும் திராட்சை தோட்டங்களையும் அத்திமரங்களையும் உடமையாக கொண்டிருந்தனர். சாலமோனுக்கு இருந்த தேர் குதிரை லாயங்கள் நாற்பதினாயிரம், குதிரை வீரர்கள் பன்னீராயிரம். ஆளுநர்கள் அவரவர் முறைப்படி மாதந்தோறும் அரசர் சாலமோனுக்கும் அவரோடு உணவு அருந்தி வந்த அனைவருக்கும் தேவையான உணவுப் பொருள்களை கொடுத்து வந்தார்கள். ஒரு குறையும் வைக்கவில்லை. மேலும் அவர்கள் தேர் குதிரைகளுக்கும் கோவேறு கழுதைகளுக்கும் தேவைப்பட்ட வார்கோதுமையையும் வைக்கோலையும் தங்களுக்கு குறிக்கப்பட்ட முறையின்படி அவை இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள். கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் கடற்கரை மணலென பரந்த அறிவாற்றலையும் அளித்திருந்தார். கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் எகிப்தியரின் எல்லா வகை ஞானத்தையும் விட சாலமோனின் ஞானம் சிறந்ததாய் விளங்கிற்று. எசுராகியனான ஏத்தானை விட ஏமான், கல்கோல், தர்த்தா என்ற மாகோலின் புதல்வர் மற்ற மனிதர் அனைவரையும் விட அவரே ஞானத்தில் சிறந்து விளங்கினார். சுற்றிலும் இருந்த நாடுகள் அனைத்திலும் அவர் புகழ் பரவிற்று. அவர் மூவாயிரம் நீதிமொழிகளை உரைத்தார். அவர் இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐந்து. லெபனோனின் கேதுரு முதல் சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரை உள்ள எல்லா மரவகைகளை குறித்தும் நடப்பன, பரப்பன, ஊர்வன, நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினார். சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தை சார்ந்தவர் அவரை நாடி வந்தனர். அவரது ஞானத்தை பற்றி கேள்வியுற்ற பின்னர் அனைவரும் அவரை தேடி வந்தனர்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஈராம் என்கிறவன் தீர் சீதோன் நாட்டினுடைய அரசனாக இருக்கிறான். அந்த காலத்தில் பொனிஷியா என்று அழைக்கப்பட்டது. பொனிஷியா என்பது தீர் சீதோனை மையப்படுத்திய பகுதி தான். லெபனான் என்று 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 அழைக்கப்படுகிறது. இதே மாதிரி உடன்படிக்கை வந்து தாவீது காலத்தில் இருந்தது. ஈராம் வந்து தாவீதுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். அதே நெருக்கமான நட்பை சாலமோனிடத்திலும்